Hi friends, welcome to cams kalvi channel. இந்த வீடியோவில் ஒரு கட்டுரை பார்க்கலாம் வாங்க. தீர்க்கதரிசி lal bahadur Shastri. முன்னுரை. உருவத்தை கண்டு எள்ளி நகையாடக்கூடாது என்றார் வள்ளுவர். அதுபோல் உருவத்தில் சிறியவராகவும் தகுதியால் பெரிய மனிதராகவும் விளங்கியவர்தான் lal bahadur Shastri. பிறப்பு. வறுமை எனும் சேற்றில் 1904ஆம் ஆண்டில் மலர்ந்தவர் எளிய சிப்பியில் பிறந்த முத்து. இளமை. கொடிது கொடிது வறுமை கொடிது என ஔவையார் சொன்னது போன்று இவர் 1.5 வயது குழந்தையாய் இருந்தபோதே இவரது தந்தை மறைந்து விட்டார். தமது ஊரிலிருந்து ஆற்றினை தாண்டிதான் பள்ளி செல்ல வேண்டும். படகின் மூலம்தான் ஆற்றினை கடக்க வேண்டும். படகிலேறிட காசு தர வேண்டும். காசில்லாதினால் ஆற்றினை நீந்தியே பள்ளி செல்வார். சாஸ்திரி பட்டம். காசி வித்யா பீடம் என்ற கல்வி சாலையில் பல கலைகளை கற்றார். சாஸ்திரி பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. அன்று முதல் அவரது பெயருடன் பட்டத்தை இணைத்து lal bahadur Shastri என அழைக்கப்பட்டார். அறப்போர். 1921ஆம் ஆண்டில் காந்தியடிகளின் கருத்தில் ஈடுபட்டு வீட்டை மறந்தார். நாட்டை நினைத்தார். போர்க்களம் புகுந்தார். நாடு முழுவதும் சென்று அறப்போரை தூண்டினார். தொண்டர்களை உருவாக்கினார். 8 முறை கைதானார். 9 ஆண்டுகள் சிறையில் கழித்தார். தன் துன்பத்தில் பிறர் இன்பம் காண உழைத்தார். பதவிகள்: நகராட்சி தலைவர், கட்சி பொதுச் செயலாளர், மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர் என படிப்படியாக உயர்ந்தார். ராஜினாமா. மத்திய அமைச்சரவையில் ரயில்வே அமைச்சராக இருந்தபோது அரியலூரில் ஏற்பட்ட விபத்துக்கு தானே பொறுப்பேற்று ராஜினாமா செய்தார். நேருவுக்கு துணை. இயக்கத்தில் ஏற்படும் இன்னல்களை எல்லாம் சீர் செய்வார். கொடியவரும் பெட்டி பாம்பாய் அடங்கிடும்படி செய்து விடுவார். அமைச்சரவையில் ஏதும் சிக்கல் என்றால் நேருவுக்கு துணையாயிருந்து நெறிப்படுத்தி வந்தார். பிரதமர். 1964ஆம் ஆண்டு நேரு மறைந்த பின்னர் இந்தியா எனும் பெருந்தேரை செலுத்தக்கூடிய அச்சாணி சாஸ்திரியே என கர்ம வீரர் காமராசரால் புகழப்பெற்று பிரதமர் பதவி அடைந்தார். அசாமின் அமைதி, நேபாள் நட்புறவு, பர்மிய உடன்பாடு, இலங்கை உடன்பாடு போன்ற அரும் பணிகளை ஆற்றினார். பாகிஸ்தானுடன் போர். 1965ஆம் ஆண்டு அமெரிக்கா சீனா பக்க பலத்துடன் பாகிஸ்தான் நம் நாட்டுடன் கடுமையாக போர் தொடுத்தது. அப்போரினை தவிடு பொடியாக்கியதனால் உலகம் வியந்து மகிழ்ந்தது.
தாஷ்கண்ட் ஒப்பந்தம். போரில் மட்டுமின்றி சமாதானத்திலும் திறன் கொண்டவர். இந்திய பாகிஸ்தான் போர் சமாதானத்திற்காக தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தை வெற்றிகரமாக முடித்தார். முடிவுரை. மனச்சாட்சியின்படி நடப்பவர், ஓயாது உழைப்பவர் என நேருவால் புகழப்பெற்று நயமான பேச்சும் நட்புணர்வும் நுண்ணறிவும் எளிமையும் தூய்மையும் கொண்டவர். தனது முயற்சியாலேயே உயர் பதவிகளை அடைந்தவர். அவரது முயற்சியினை போன்று நாமும் முயன்று வெற்றி பெறுவோமாக. இந்த கட்டுரை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.